இது என்ன?
இல்லடா, இவன் நாட்டுல பன்னெண்டு வருஷமா பஞ்சமா.
ம் ஆமா.
நான் கேக்குறேன்,
ஐயோ இது வேற மேல ஒரு கண்ணழகு இருக்குது, விட மாட்டேங்குது உக்காந்தா.
இது மேல கண்ணு இல்ல, நான் சோத்து மேல கண்ணு வைக்கிறேன்னா இது ஏறிக்குது.
ஆ அது ஏறிடுச்சு. நாளைக்கு ஆச்சாரிட்டு போ செஞ்சுக்கிடுவாரு பணம் செத்து.
இவன் நாட்டுல பன்னிரெண்டு வருடமா பஞ்சமா, பஞ்சம் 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 வந்துக்கிறா.
ஆமா. ஆ
ஏய் இங்க வா,
போடா.
இத பார்க்க நல்லா பஞ்சம் அடிக்குது. ஏய் நீ வாடா, நீதாவா.
ஐயோ இதம்மா ரொம்ப பஞ்சத்துல இருக்குது.
இது ரெண்டையும் பார்த்தா பஞ்சத்துல வந்துக்கிற மாதிரி தெரியுது.
ஆ அங்க போய் அங்க போய்
அந்த நாளையும் பாரு, இதுங்க பஞ்சத்திலேயே வந்துக்குதுங்க.
வந்து
இங்க பாப்பா குட்டி, நான் கூப்பிடுறேன்னா நீ அடிக்கும் போது வாங்குறல்ல.
ஐயோ ஐயோ செட்டியார் மாதிரி வந்துக்கிற.
இந்த வா,
ஏய் அது பச்சோல் என்ன வேணும் உனக்கு?
பஞ்சத்துல வந்துக்கிறது பாருங்கடி.
அது சிரிக்குது பாரு, நின்று செய்து போறான்.
பஞ்சமா இது, பஞ்சத்துல வந்துக்கிறானா. நீ போவோம், இங்க வா, நீ போ சாமி.
இவரு இவர் யாரு?
நல்லா பாரு, இந்த நித்யானந்த சாமிக்கு சிசினா
நல்லா உத்து பாருங்கம்மா எல்லாம். ஆமா, நித்யானந்த சாமி சிசி சாமி
அவன் அந்த வேலை பார்த்தா நீ என்ன வேலை பாக்குற?
ஏன் ஒழுங்கு எடுக்கிற?
ஓ என்ன ஓய் என்ன ஓய் இருக்கிறாங்க அவுத்து காசுவேன் போ சொல்றாங்கன்னா கேட்டு போ.
எதுக்கு ஒழுங்கு எடுக்கிற?
இவன் அவன் நாட்டுல பஞ்சம் வந்திருக்கிறான்.
ஆமா ஆமா.
அம்மா ராசாத்தி, இது வரைக்கும் அம்மா வீட்டுக்கு போயிருக்க மாட்டேன்.
ம் நீ போக மாட்ட, நீ ஏன் போற போற? உங்க வீடு கூரை வீடு, மழை பெஞ்சா தப்பு தப்புன்னு ஓய்வோம். காலையில ஏந்து உக்காந்து பயிறு நசு நசுன்னு துணுங்கிற வெங்காயத்தை கட்டின்னு இங்க வந்து பிரியாணி சாப்பிடுங்க. நீ ஏன் போற?
என்னடா இப்படிலாம் இதெல்லாம் வெளியே சொல்லாமா?
அப்ப இருக்கிற உண்மைதான் சொன்னேன். அப்ப உள்ள போய் சொல்லிக்கிட்டா
ஏய் என்னதான் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் ஆம்பளை அடிச்சாலும் வச்சாலும் நான் என் வீட்டுல தான் இருப்பேன், போக மாட்டேனே.
அம்மா லைட்டு கிட்டே
என்ன பண்ணிட்ட கட்டி விட்டா? இவன் நாட்டுல பன்னிரெண்டு வருடமா பஞ்சமா.
ஆ
இவ கால் ராசி, இவ ராசி எந்த நேரத்துல பிறந்தான்னு தெரியல.
அம்மா பஞ்சம் இருக்குமா? இங்கிருந்து வண்டி வண்டியா வண்டி வண்டியா வாங்கி போனாங்களே.
அதான் இவ ராசி என்னன்னு தெரியல.
ஆ ஆ
இவன் நாட்டுல போய் காலடி எடுத்து வச்ச அந்த காசிம நகரத்துல
ஆமா
பன்னெண்டு வருடம் பஞ்சமாச்சு.
ஆமா ஆமா.
அம்மா ராசாத்தி, நான் பிறந்த நேரம் அப்பேற்பட்ட நேரமா நான் தெரியல.
ஐயோ ஆமா ஆமா பன்னெண்டு மணி
ஆ நான் காலடி எடுத்து வச்சேன்,
அவ்வளோதான்.
ஆடாச்சு மாடாச்சு கோயாச்சு
அதாச்சு இதாச்சு எதாச்சு.
ஆஸ்தி ஆச்சு பாஸ்தி ஆச்சு சொத்தாச்சு சுகமாச்சு.
ஆ ஆமா ஆமா.
அப்படி ஒரு ராசி இருக்கணும். இந்த தேவடியா எந்த ராசியில போறான்னு தெரியல. என்ன அதுக்கு வருவேன் என் வீட்டுக்கு என்னன்னு வந்த?
கும்பராசி
அண்ணி, குழந்தைங்களா பசியோடு இருக்கிறாங்க அண்ணி.
ஏய் அமைதியாரு, வாங்க அப்புறம்.
அண்ணி ஒரு வேளை கஞ்சி ஊத்துங்க அண்ணி.
ஓ
என் குழந்தைங்களுக்கு ஒரு வேளை கஞ்சி ஊத்துங்க.
ஏன் கொஞ்சமா நஞ்சமா எடுத்து போன?
ஆ
எம்மா சீர் கொடுத்து அமிச்சேன்.
ஆ வண்டி வண்டியா
எங்க அறுத்துக்கண எவடியா வாங்க?
அவர் செட்டியார் பேசுறாரு. ஆ
நான் என்னன்றேன், ஏய் என்னை யாராவது திட்டுறது இருந்தா கூட திட்டுங்க,
ஒன்றும் வேணாப்பா. இந்த ஆயா செட்டு சொல்லிட்டாங்க.
எதுனா கேட்கறதா இருந்தா கூட கேளுங்க, நான் வேணான்னு சொல்லல.
கண்ணாடிக்கார ஆயா கேளு.
கேட்கறவங்க நாத்தனா வந்த உடனே தட்டு வச்சு சாப்பாடு போட்டு நல்லா நான் இந்த
ம் ம் இதெல்லாம் வேணாம், இந்த ஊ ஆளாம் வேணாம்.
நான் கூட வாய் சிலுப்புவேன். ஆமா, கேட்கறதா இருந்தா கேளு.
ம் ஏ ம்
நாத்தனாளுக்கு சோறு போற ஜக்காத்து கேட்கணும்.
ஆமாம்.
நாத்தனா வரும்போது இப்படி பின்னாடி கதவு சாத்திட்டு இப்படி ஓரம் புறவுலாம் கேட்கக்கூடாது.
ம் ஆமாம் ஆமாம் கரெக்ட்.
என்ன சொல்ற டாபரு?
எப்படியா
நான் நாய நாயமா இருக்கணும்.
அது?
அப்படி நீ வந்த உனக்கு சீர் வருஷம்லாம் கொடுத்து அனுப்பிச்சேன், என்ன பண்ண?
ம்
எல்லாம் வித்து தின்னுட்டு அண்ணி.
என்னம்மா அந்த அண்டால ஒரு சொட்டு, குண்டான்ல ஒரு சொட்டு.
ஆஹா வேண்டாம்.
ஆ
நான் என்ன சொல்றேன், இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்.
ஆ
அழகா எங்க வீட்டுக்காரர் ஒரு ஒட்டியானம் கொடுத்தாரு.
ஆமாம், பெருசாக ஒன்று கட்டியிருந்தியா?
ஆமாண்டா,
ஆமாம், பெருசாக அந்த அகலமாக கட்டியிருந்தாரு.
நல்லா இருக்கும் அது, நல்லா நல்லா அகலமா இருக்கும்.
சூப்பராக இருக்கும், தொப்புலாம் மாற்றிக்கின்னு இருக்கும்.
ஆ அப்படி ஒரு ஒட்டியானம் கட்டினிருந்தேன். இவ பார்த்தா பார்த்த உடனே அண்ணா அண்ணா எனக்கு அதே மாதிரி வேணும்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா பாசக்கார அண்ணனாச்சே. அதே மாதிரி ஒரு ஒட்டியானம் எடுத்தாந்து செஞ்சு கொடுத்தாங்க.
ஆ அன்றைக்கி மட்டும் செஞ்சு வச்சுக்கிறேன், எங்கேயும் செய்யல அப்படின்னு கேட்டாங்க.
கேட்டா செஞ்சு கொடுத்தாங்கல்ல.
ஆ ஆ அது எங்க
அந்த ஒட்டியானம் எங்க?
அதெல்லாம் நாட்டு மக்களுக்காக வாரி கொடுத்துட்ட அண்ணி.
ஐயோ
வாரி கொடுத்துட்டாங்க. சரி, அது போனால் போய் மாட்டான் உன்னா.
சரியே, நல்லா இவ்வளவு அகலத்து காமாட்சி அம்மா விளக்கு குத்துனது என்ன?
ஆ அது எங்க
அதான் வித்துட்ட அண்ணி.
அதை வித்து துணிய ஒரு காமாட்சி அம்மா விளக்கு எதுக்குடா கொடுக்குறாங்க?
எதுக்கு வீடு நல்லா இருக்கணும். ஆமாம், வெள்ளிக்கிழமை வலிக்க ஏற்றணும், அப்போ தான் லட்சுமி வருவா, அதனால வச்சுக்கிறாங்க.
ஒரு காமாட்சி அம்மா விளக்கு நல்லதுக்கும் உதவும், கெட்டதுக்கும் உதவும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த காமாட்சி அம்மா விளக்கு வெத்து சாப்பிட்டு என் அக்கா தேர் விதவிதமா பிள்ளைங்களை பெற்று வச்சுக்கிறோம்ல.
ஆ ஆ ஆ செட்டியார் மாதிரி செட்டியார் பாரு.
பௌர்ணமி மாதிரி ஒண்ணு, கிருத்திகை மாதிரி ஒண்ணு, அமாவாசை மாதிரி ஒண்ணு, இதுங்களை வித்து தோன்றதானே.
ஏன் இப்படி வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறீங்க?
ஏய் ஆவுனா ஒடியாந்து அம்மாவோட.
ஆ ஆ
அண்ணா தம்பி அப்பா எனக்கு பணம் கொடு, எனக்கு நகை கொடு.
இது கொடு. ஆ ஆ அது கொடு, இது கொடு, அதை கொடு.
ஏன் வர? உன் பிள்ளைங்களை அமைதியா வச்சிருந்தனா நல்லா இருக்கும், இல்லைன்னா நீ தான் வாங்குவ.
செட்டியார் என்ன கூட வந்துரு நீ.
இப்படிவா, நல்லபடியா சொல்றேன். எனக்கு நேரம் இல்லை, எனக்கு தலைவலிக்குது.
ஆமாம் ஆமாம்.
வந்த வழியை பார்த்து ஏன் யாரவன் வந்த வழியை பார்த்து நீயா போயிட்டா உனக்கு நல்லது.
அது
புரியுதா?
அண்ணி
நான் இங்க கொடுமை பண்ணல, உன்னை அடிக்கல, உதைக்கல, எதுவும் பண்ணல. பாக்குறவனு காரி போய்வா, நல்லபடியா போ.
அண்ணி காலை பிடிச்சி கெஞ்சி கேட்கிறேன் அண்ணி, என் குழந்தைங்களுக்கு ஒரு வேளை கஞ்சி ஊத்துங்க அண்ணி, நாங்க போயிடுறோம் அண்ணி.
ஏன் மோ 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 மோ
என் காலை வந்து என் காலை வந்து பிடிக்கிற இறந்த நான் எந்த காலை பிடிக்கிறேன்?
மோ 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 தேவடியா
ஏ சீ, அந்த மாதிரி பொண்ணு நான் கிடையாது.
சொல்றேன்.
ஆஹா,
ம்
எங்க அவக்கரா?
ம் ஆமா தேவடியா வா.
ஏன் என்ன
தப்பா நான் சொல்றத நல்லா கேளு.
என்னடா?
இப்படியே நீங்க சண்டை போட்டுங்கன்னு வச்சுக்க, காட்டுக்கு போனா எஜமா வந்துருவார். அப்புறம் என்ன ஆகும்? இவங்க இங்க விட்டு போக மாட்டாங்க, இங்கே தங்கிடுவாங்க. ஏன்னா அவர் அப்படிதான் சொல்லுவார். அதனால நான் சொல்றதை கேளு. அவர் வர்றதுக்கு முன்ன அவன் கேட்கற மாதிரி எதனா ஒன்று சாப்பிட போட்டு அமிச்சிட்டு இங்கிருந்து, அதான் உனக்கு நல்லது.
ஏ நல்ல யோசனைடா டாபரு.
கரெக்டு தேவடியா?
நான் உனக்கு கஞ்ச கூட எதனா ஆக்கி அமிச்சிரு.
அதே தான் அதே தான்.
உங்க வீட்டுக்காரர் வந்தாருன்னா இங்க தங்க வச்சிருவாரு.
ஆமா ஆமா, பார்த்தா தங்க வச்சுடுவாரு.
அட அட,
அதான் நீ தான் ஆக்கி கொஞ்சம் கேட்கணும்.
சரி சரி, நீ என்ன பண்ற, கஞ்ச கூட எதனா ஒண்ணு ஆக்கி அமிச்சிடலாம்.
ஆ ஆ ஆமா ஆமா.
இந்த அடுப்பு ஒண்ணு கட்டலாம் இங்க வெளியே.
அடுப்பா செங்கலுக்கு நான் எங்க பார்த்தேன்?
ஆமா, ஏன் எங்கன்னா தலைக்கு சூட போட்டிருப்பாரு பாரு, தெரியாம எடுத்துன்னு வந்துரு.
ஓ திருடினா சொல்றியா? ரெண்டும் ஒன்று தான். நான் எத்துன்னு வரேன், உனக்கு அந்த கதை தம்முன்னு. ஏ எத்துன்னு வரேன் தம்முன்னு. ஆமா அடியா, ஏம்மா அடுப்பு கட்டுமா? ஓ அடுப்பு கட்ட. ஆ
இந்த குதிரை கொட்டை இருக்குது பாரு ஒரு சட்டி.
ஆமா, நான் முன்ன வேலை செஞ்சு கருட்டு கம்மியாக வச்சாங்க.
ஆ, அப்ப அதுன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவா.
ஓ அது நாத்தாச்சிங்க தானா? ஓ சொல்றதுக்கு சரி விடு, அது எடுத்துக்கிறேன்.
என் நாத்தனாரை பத்தி எனக்கு தெரியும், நீ ஒன்னும் எனக்கு சொல்ல தேவையில்லை. ஆ, நான் சொல்ற மாதிரி போட்டு எடுத்துட்டு வா.
அரிசிலாம் என்ன போடலாம் சொல்லு.
குதிரை கொட்டை இருக்குது பத்தி கேழ்வரகு
ஆமா ஏம்மா, அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னே அரிசிமா புழு இதெல்லாம் நெண்டிங்க கிடக்குது வண்டுலாம்.
புழுவுன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
ஐயோ ஆ அது என்ன எப்படி தான் போகிறது?
ஆமா, நல்லா சாப்பிடுவா அவ. நீ என்ன பண்ற, பின்சாரம் கொஞ்சம் முன்சாரம் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வா.
ஓ பின்சாரங்க முன்சாரங்க அவ்வளோ துண்டு.
அப்படி தண்ணிக்கு வந்து. ஆமா, அது போதுமே, தெய்வம் இருக்கிறாங்களே பத்தாது.
ஆ ஆ ஆ ஆ அப்புறம்
அப்புறம் அந்த தண்ணி என்ன தெரியுமா ஊத்துற?
கேணி தண்ணி அதான் சொல்ல போறேன், எனக்கு தெரியுமே. மிளகு வாட்டை ஊற்ற போகிற நீ.
அதெல்லாம் இல்லையே, நானே கடையில் வாங்கிட்டு வந்து குடிக்கிறேன்.
ஆ கேணி தண்ணி அது புளிச்சிங்க கிடக்கு அந்த தண்ணி அவள் தானே.
ஆமா ஆமா, அது மட்டும் ஊற்றி எடுத்துன்னு வந்து.
சரி போய் எடுத்துன்னு வந்துடுறேன், எடுத்துன்னு வந்துடுறேன். டேய் கம்முனுடா. அம்மா ம் அம்மா எடுத்துன்னு வந்துட்டேன். எங்க வைக்கிறது?
அடுப்புல வை. ஏய்,
சாரி, ஏன்னா எனக்கு எது அடுப்புன்னு தெரியல. கட்டுக்கு சாலேசுதான்.
அடுப்பு முத ஒழுங்கா கட்டினியா?
அம்மா, எனக்கு என்னம்மா தெரியும்? கட்ட சொன்னா குத்து மதிப்பா காட்டினா நீ தான் பார்க்கணும்.
அது ஆடிங்க அடுக்குது.
என்ன தெரியும்? பாரு பாரு, நல்லா கட்டிக்கிறனா பாரு. ஏன்னா பொங்கல் வேறு வரப்போகுது, நிறைய அடுப்பு செய்யணும். ஆமாடியா? ஆமாடா, நல்லா பாரு, நல்லா பாரு, கட்டிக்கிறேன்னா.
நான் வந்து உட்காரு.
டேய் கம்முனுடா, கண் தெரியல.
இப்படி உட்காரு. தோடப்படும் இதாண்டி நானே கரெக்டாகுது.
நல்லா இருக்குதா?
அந்தாண்டி எப்படி இருக்குது?
ஐயோ அம்மா, என்னம்மா இங்கே பத்திக்குதா, இங்கே பத்திக்குதாம்மா, இவ்வளோ அகலக்குதாம்மா.
என்ன என்னடா இப்படியாடா கட்டுவேன்?
ஐயோ அம்மா, இவ்வளோ அகலமா நான் கட்டிட்டேன்.
இப்படியா யாரா கட்டி விடுவாங்க?
ஐயோ ஐயோ பாயிர, இவ்வளோ அகலம் அடுப்பா நான் கட்டிட்டேன்.
நான் ஒழுங்கா கட்டி விட்டேன்.
நீ குஞ்சு ஒன்னே தான் கரெக்டாக தெரியுது.
ஏய்,
சரியா? அதுக்கு நான் தேக்கு கட்டு வரட்டா?
தே கட்டியா?
ஆ, அப்ப வேற என்ன?
அதெல்லாம் வேண்டாம். இந்த தே கட்டை சந்தன கட்டை எல்லாம் என் புள்ள கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருக்கிறேன்.
ஆ, அப்ப காரியத்துக்கு ஓ இப்பெல்லாம் சாவுக்கு முன்னே சமாதி கட்டுறாங்கம்மா.
காரியத்துக்கு உங்க அம்மா தாலி போய் அறுத்துட்டு வா போ. அதான் அவன் கட்டுறவன் கட்டுவான். நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட்டம் ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிறேம்மா நானு.
அதான் எப்பவுமே சொல்றான், ஒன்னே ஒன்று பெற்றுக்காதீங்க.
ஏன்
ஏன்னா அது பாரு பாரு, ஏழு புள்ள ஏழு பேர் ஏன்னா ஒன்று சண்டை வச்சுன்னா அவன் தட்டி தூக்கின்னு ஓடி வருவான், தெருவே அதிரும். அது மாதிரி பெற்று போடுங்க.
நான் ஒன்னே ஒண்ணு நான் ஒருத்தி போனா போதும்டா.
அப்போ உத போட்டுக்கு தான் வருவான் அவன்.
அப்படிலாம் எவனும் அடிக்க மாட்டான். நீ என்ன பண்ற?
ஆ, பச்சை வாய மாட்டா, பச்சை வாய மாட்டா, பச்சை வாய மாட்டேன் எடுத்துன்னு வரணும்.
பச்சை வாழை மட்டை எடுத்துணுமா? யாரு? ஏய், பச்சை வாழை மட்டை,
என்ன மாட்டையோ அம்மா, அம்மா பச்சை வாழ மாட்டேன், பச்சை வாழ மாட்டேன், பச்சை வாழ மாட்டேன்.
பச்சை வாழை மட்டை. ஏய், அடுப்புல தான் வைக்கணும்.
எங்க வைக்கிட்டா? ஆமா அடியா
ஒரு வாட்டமா தான் நிக்கிறான் இவன்.
அம்மா, நல்லா வச்சுனா. டேய் போடா செட்டியார் அப்படி.
உள்ள தள்ளி வைடா. ஏய், அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி
மாஞ்சோத்து மகாராணி.
கணவனே கண் கண்ட தெய்வமா வாயிரவுனாலாம்.
ஐயோ எப்பா எப்பா, என்னம்மா குசு குசுன்னு பேசுறீங்க? என்ன என்னம்மா வெத்து போடுவான்னு குசு குசுன்னு பேசுறீங்க? அவனா சிகரெட்டை பிடிக்க போறாங்க.
இப்ப நான் பத்த வைக்க போறேன் பாரு, பாத்துக்கடா.
பா துக்கு துக்குன்னு ஏறி போகுது பாரு. ஏ தம்முன்னு பாருங்க.
காலாத்தி கல்லடுப்பு கருமாரி என்னடுப்பு, காலாத்தி கல்லடுப்பு, காலாத்தி கல்லடுப்பு கருமாரி என்னடுப்பு, காலாத்தி கல்லடுப்பு. இது கணிய இது காணைய காணைய ஊதி ஊதி கணிக்குதே என் இடுப்பு.
இடுப்பா ஏமா இடுப்பு பூச்சிமா வைக்குன்னு வந்துச்சுமா. நான் என்ன பண்ண புடிமான்னு இல்ல
இல்ல எங்கன்னா நீங்களே பாருங்களேன், உங்க புடிச்ச இங்கே வரும்.
மா உங்க புடிமா எங்கம்மா இருக்குதா? வைக்குன்னு வந்துச்சா? ஒன்னு உன்னா தேடி பூச்சி காட்டா.
ஏ நாடோடி சிரிக்கு பெத்த நாய்களுக்கென சிரிப்பு, நாடோடி சிரிக்கு பெத்த நாய்களுக்கென சிரிப்பு, நாள் முழுதும் ஊதி ஊதி கணிக்குதே என் இடுப்பு.
ஐயோ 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 அம்மா அம்மா என்னம்மா வாய்க்கா வாசனை வருதா? வாய்க்கு நான் சாப்பிட்டேன்னா வாய்க்கா தான் முதல்ல வருது. ஓ என்னம்மா ஏ பாம்பு ஜம்முன்னு அம்மா
நான் என்ன
ஆ
நான் என்ன வேலைக்காரி மாதிரியும் இவனாவோ மகாராணி மாதிரியும் உக்காந்து நிற்பாளா?
ஆ பாத்துக்கிட்ட பாச்சா
எந்திரி மேல, மேல எந்திரி, மேல மேல எந்திரி. என்ன ஏ என்ன ஏ
எங்க அம்மாவாலே பத்த வைக்க முடியல, எங்க அம்மா பத்த வைக்க போதான். அதுவும் பச்சை வாய மாட்டேன், எப்படி ஏறியும்?
ஆ நான் பத்தினே பத்து வைக்கல, தேவடியா கட்டு பத்து வைக்க.
ஐயோ ஐயோ
ஏ பத்து வச்சு ஆக்கி சாப்பிட்டு கிளம்புறேன், புரியுதா?
அது மா நீ உக்காருமா, நீ உக்காரு.
காசி மாநகரில் வாழும் காசி விசாலாட்சி தாயே, இந்த பாவி நிலைமைய பாரும்மா. என் ஏழு குழந்தைங்களை பசியால துடிக்கிறாங்க தாயே. நானே ஒரு பத்தினியானா, நானே ஒரு உத்தமியானா, இந்த பச்சை வாழ மட்டை பற்றி எறிய வேண்டும் தாயே. அம்மா பத்தினி நானே ஆனா என் பக்தாவே அவரே
அவரே ஆனார்.
உத்தமி நானே ஆனா இந்த ஒரு முழம் கயறு ஆனா சித்தர் போர் சித்தர் போற்று எனது பாலே தீவிர பசி போர்க்கே பற்றிய குழ்பானை பற்றி எரியவே.
அம்மா எரியுதுமா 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 எரியுதுமா.
எரியுதுடா, எத்துக்குடா எத்துக்குடா.
டேய் டேய் போங்கடா போங்கடா.
ஐயோ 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 ஐயோ. ஏய், இந்த தேவடி அந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இவன் நாடு கடத்து.
ராஜா அண்ணன் வீடு என்று வந்தோ அலங்காரியால் மனோ நொந்தோ. ராஜா அண்ணன் வீடு என்று வந்தோ.